இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சுரக்காய் கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சுரக்காய் கடையலை நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் குக்கரில் சட்டுன்னு ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா சூடான சாதத்தில் பசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, தோசை சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சுரக்காய் கடையல் செய்கிறதுக்காக ஒரு சின்ன குக்கரோ இல்லை பெரிய குக்கரோ எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் இருக்கிறது ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5 பல்லு பூண்டை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணால் போதும், ஏன்னா நம்ம கடைஞ்சி தான் விட போகிறோம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த கடையலுக்கு தேவையான அளவு உப்பு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேங்க. இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ வந்து எல்லாம் ஓரளவு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் வரமிளகா வந்து ஒரு 5 வரமிளகா இப்போ சேர்த்து வதக்கிக்க போகிறேங்க. இதை வெந்து நம்ம மசிச்சு தான் விட போகிறோம். நல்ல ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவராக வேணும் அப்படின்னா தாளிக்கிறப்பே செவக்க விட்டுட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். அதோட அளவுன்னு பார்த்திங்கன்னா சின்ன சைஸாக இருந்தால் 2 தக்காளி, பெருசாக இருந்தால் 1 தக்காளி போதும். இப்போ இந்த தக்காளியோடையே நம்ம வந்து புளியும் சேர்த்துக்க போகிறோம். புளி தக்காளி புளிப்பு ரெண்டும் சேர்றப்ப தான் சுவை நல்லா இருக்குங்க. புளி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போடணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு சின்ன கோழி குண்டு அளவுக்கு புளி எடுத்துருக்குறேங்க. அதில் இருக்கிற அந்த சக்கை ஓடு, அதே மாதிரி அந்த நார் மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு புளியை அப்படியே சேர்த்துக்கோங்க, தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப மசிஞ்சு குழையணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாங்க. முதல்ல சேர்க்க போகிறது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. அடுத்ததாக இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், வரமிளகாவும் சேர்த்துருக்குறோம். ஸோ காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அதாவது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியாக சேர்த்துருக்கிறேன். இதுவே கட்டி பெருங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா தாளிக்கிறப்பயே போட்டு பொரிய விட்டு நீங்கள் வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி விடுங்க.
இப்போ இதெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் சுரக்காய் சேர்த்துக்க போகிறோம். சுரக்காயோட அளவுன்னு பார்த்திங்கன்னா 150 கிராம் அளவுக்கு சுரக்காயை வாங்கி அதில் இருக்கிற அந்த தோலெல்லாம் பீல் பண்ணி எடுத்துட்டேன். உள்ள விதைப்பகுதி ரொம்ப எலசாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, முத்தலாக இருந்தால் அதை நறுக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் ரஃப்பாகவே இதையுமே பெருசு பெருசாக தான் நறுக்கி சேர்த்துருக்குறேன். கொஞ்ச நேரம் வதங்கின உடனேயே இதில் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போகிறீங்களோ அதில் அந்த காய்கறிகள்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா கடையல் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் 3லேருந்து 4 விசில் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 4 விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா காய் நமக்கு நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்திருக்கும். தண்ணியும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இல்லை. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கடைஞ்சிக்க போகிறோம். கடையிறதுக்கு உங்கள்கிட்ட மத்து இருந்துச்சு அப்படின்னா மத்தில் கடைஞ்சி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பொட்டேட்டோ மேஷர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். அதாவது அது ரொம்ப வந்து பேஸ்ட் மாதிரி இருக்கக்கூடாது. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அந்த வெங்காயம் காயெல்லாம் இருக்கிறப்ப தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு மசிச்சு விட்டதுக்கப்புறமா கலந்து விட்டுட்டு திரும்ப அடுப்பை வந்து மீடியமாக வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது எல்லாத்தையும் கொதிக்க விடுங்க. இந்த டைம் உப்பு செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது குறவாக இருந்தால் இந்த டைம் சேர்த்துக்கலாம். எனக்கு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் கொஞ்ச நேரம் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாங்க. இது கொதிச்சிட்டு இருக்கப்பே கடைசியாக இதில் பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சப்போஸ் ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட கொதிக்க வச்சுக்கோங்க. நான் இந்த ஸ்டேஜ்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்ல ஒரு சூப்பரான சுரக்காய் kadayal ரெடி ஆயிடுச்சு. கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த சுரக்காய் கடையலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.